second I'll uh, uh, okay I'll uh, share this profile and uh, live to my other profile as well wait give me a second I hope guys you are doing well wait give me a second டாக்டர் ராமநாத அர்ச்சுனா கேட்கிறேன் ஒரு சின்ன இம்பார்ட்டன் இஷ்யூ உண்டு என்னென்றால் எனக்கு இப்ப கல்முனையில இருந்து இருந்து ஒரு முஸ்லீம் சகோதரர் ஒருவர் கால் பண்ணி க வச்சிருந்தவர் என்னென்றால் சரியான கவலையில தான் இந்த லைவ் போடுறேன் பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாது டாக்டர்ஸுக்கு ஆள் எனக்கு விளங்கி நீங்கள் அப்படி யோசிக்கிறீங்களா டாக்டர்ஸ் பிள்ளையா இருந்தால் எதிரான ஆள் தான் ஆனால் எனக்கு தெரியல என்னென்றால் கல்முனையில இருந்து இப்போ ஒரு கோளுண்டு வந்தது அது வந்து ஒரு சீகேடி பேஷண்ட் சிகேடின்னு சொல்றது குரோனிக் கிட்னி டிசீஸ் அதாவது டயபெட்டிக் ப்ரெஷர் இருந்தால் அந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகும் உங்களுக்கே தெரியும் ஒரு சீகேடி பேஷன் முஸ்லீம் மாணவரால் கச்சிருந்தார் அவர் வந்து எவ்ரி அதர் டே டயாலிசிஸ்ல உள்ளால் அதாவது உங்களுக்கு டயாலிசிஸ் என்ன தெரியும் ரத்தம் அரிக்கிறது கிட்னில இதுல அதுல எவ்ரி அதர் டே இன்றைக்கு நான் டயலிசிஸ் சுத்தி அரித்திருந்தா நாளைக்கு இல்லை நாலு அண்டைக்கு திருப்பி சுத்தி அரிக்கணும்ஸ்க்கு த்ரீ டேஸ் வீக் சில எவ்ரி த்ரீ டேஸ் எவ்ரி ஃபைவ் டேஸ் ரெண்டு பேரம் சில பேருக்கு எவ்ரி டே டே டயாலிசிஸ் சில பேரோட உயிர் வந்து வாழணும்னு சொன்னால் உதாரணமா என்னுடைய முன்னாள் மனைவி ஈத்தாண்ட அப்பாவுக்கு வந்து சிகேடி ஸ்டேஜ் ஃபைவுக்கு போய் போய் எவ்ரிடே இதில் இருந்தது டயாலசிஸில் இருந்தது ஒரு கடைசி நேரம் சரியாக கஷ்டப்படுறாருன்னு போட்டு நானே தான் டயலைஸ் பண்ண வேண்டாம் ஒரு ஜங் போய் ஒரு டயலைஸ் பண்ண இல்லாமல் அந்த பிள்ளையும் உயிரோடு போராடி கொண்டு இருக்கேன் மாமியோட எங்கேயாச்சும் நான் வேண்டாம் மாமா கஷ்டப்படுறார் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அப்போ மாமாவுக்கு டயலைஸ் பண்ணால் விட்டு கஷ்டப்பட்டு தான் மாமாவோட உயிர் போனது ஸோ அதை நான் இறக்கானால பார்த்து கொண்டு நான் ஸ்கர்டின் எழுத்து போட்டு இது வரைக்கும் சொல்லி பார்த்து வந்தேன் ஸோ தேர்ஸ் மெடிக்கல் திங்ஸ் எனிவே வந்து அஸ்டாப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் நான் கல்முனைக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை பட்ட கிளப்புக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை எனக்கு கல்முனை மட்டக்களப்புன்ற அரசியலும் தெரியாது அங்கேருந்து கோடீஸ்வரன் அண்ணான்னு சொல்லி தமிழ்ல இருந்து தமிழ் எம்பியோரால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அது தவிரவும் என்னொரு மறிகார் நினைக்கிறான் மறிகார் நான நினைக்கிறேன் நானா அஸ்லாம் வரைக்கும் என்ன நீங்கள் கோவிச்சு கொள்ளக்கூடாது மரிக்கார் நானான் நினைக்கிறேன் பேர் தெரியல அவர் மங்கிருந்து செலக்ட் பண்ணிக்க தெரியாது கல்முனை டிஸ்ட்ரிக்டில் டோட்டலில் எத்தனை எம்பிஸ் அண்டு ஸோ எனக்கு இப்போ கோல் வந்தது அதுக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தவ கல்முனையில் அதாவது அஷ்ட் மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் வந்து நாலு டயாலிசிஸ் மிஷின் இருக்குன்னு சொல்லி அந்த நாலு டயாலிசிஸ் மிஷின்ல வந்து நான் நினைக்கிறேன் அந்த மழை வெள்ளத்தோட மூன்று மிஷின் வெயில செய்யலை ஸோ இப்போ ஒரு மிஷின் தான் வேர்க் பண்ணி இருக்குது எட்டாம் போட்டுக்கு தண்ணி வந்தேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சொன்னவே எனக்கு தெரியல மேபி அப்பர் ஃப்ளோரோ லோவர் ஃப்ளோரோ நபின் அங்கே இன்றைக்கி இருக்கல ஒரு நாளுமே போகவும் இல்லை அப்போ உடனே நான் அஷ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்டோடு காய்ச்சி நான் ஒரு எம்பி என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனானவை இன்னும் சரியாகவே தெரிஞ்சிருந்தவே டாக்டர் உங்களோட கதை ஆசையாக இருக்குது அர்ஜுனா சரி கதைக்கிறேன் வெயிட் நீங்கள் ஒருக்கா க டயலாஸ்டீட்டுக்கு போடுங்கன்னு சொல்லி டயலி போட்டு அங்கே ஒரு நர்சிங் ஸ்டாஃபரோட ஆகாச்சுன்னா நம்ம அந்த பிள்ளை சொன்னது உங்கள் மூன்று வேலை செய்யலேண்டு ஸோ இப்போ அங்கே ஒரு மிஷன் தான் வேலைகிறபடியாக மட்டா கிளப்புக்கு அனுப்பி பட்டு கொண்டிருக்கிறோம் பேஷண்ட்ஸ் அதோட எனக்கு தெரியல அங்கங்கே என்னென்ன ஹாஸ்பிட்டலில் டைலஷன் இருக்கான்னு எனக்கு தெரியாது அங்கங்கே அனுப்பி கொண்டிருக்கிறோம் இது வந்து யாரையுமே குறை சொல்கிறதுக்குரிய லைவ் இல்லை பட் இது மக்கள் வந்து பொதுமக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்போ அப்படியான நேரங்களில் ஒரு மாதமாக மூன்று மிஷினும் வேலை ஒரு மிஷின் தான் வேலை செய்தான் நான் வந்து அங்கே அங்கே இருக்கிற டிரெக்டராக இருக்கிறவர் வந்து ரஹ்மான வெளிப்பாட்டினான் ஸோ டாக்டர் ரஹ்மானோட எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினான் கால் பண்ணினான் ஆன்சர் இல்லை நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களுடைய கடமை அது ரிஷாத் பதீவனாக இருக்கட்டும் எனக்கு முஸ்லீம் தமிழ் எல்லாம் தேவையில்லை சாயங்க ஒருத்தர் முஸ்லீம் தமிழா பாக்குறேயில ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் ஒரு முஸ்லீமுக்கு டயலைஸ் பண்ணவா தமிழருக்கு டயலைஸ் பண்ணவா இவன் எங்க பிளட் எடுத்து அது இந்த முஸ்லீம்ஸ்க்கு போவதா சிங்காலிஸுக்கு போவதா ஹிந்துஸுக்கு போவதான்னு பாக்குறேயில கிறிஸ்டின்ஸுக்கு போவதான்னு பாக்குறே இல்ல சோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து அஸ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருக்கனு சொன்னவ ஒரு டாக்டர் படி கால் பண்ணவே நான் நாளைக்கு காலமே அது சம்பந்தமான அக்ஷன்ஸ் மினிஸ்ட்ரியோட எடுக்கிறேன் அதுக்கு முன்னாம் இதை நான் பப்ளிக்ல சொல்றேன் ஏனென்றால் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல அந்த சம்பந்தப்பட்ட இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாதுன்றதை அவையும் கதைக்கலாம் மினிஸ்ட்ரியில நானும் கதைக்கலாம் என்ன நான் கதைத்தால் மினிஸ்ட்ரியில் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கூட கேட்பார்கள் ஏனென்றால் எங்க நான் பேஸ்புக்ல போடுறனும் எங்க பிள்ளையா ஒரு நாளுமே நான் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவனும் இல்லை சரியான கவலைகள் நான் இந்த லைவ் போடுறேன் மினிஸ்டிக்கு எதிரானவன் டாக்டர்ஸுக்கு எதிரானவனும் இல்லை நான் போய் ஒரு சம்பந்தப்பட்ட வைத்தியாதிகாரி கேட்டார் எங்கேயாவது ஹாஸ்பிட்டலே ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா ஒழுங்கா வேல் வயல வரலாறு பதினஞ்சு வருஷம் போட்டு ஒருத்தனை கல்ட பேர் வேண்டத விட இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து எம்பிஆ போனவன் பாக்கட்டம் சில பேரை திருத்த இயலாது சில பேரை வாழ்க்கையில மாற்றவே இயலாது எனிவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும் நான் ஏழைகளை சம்பளம் இல்ல வெளியே போகிற திளாத்தி போட்டு அதே ஒரு பேர் விட ஒரு இருந்து போனவன் ஜோஜ் பாக்கட்டம் சில பேரை திருத்த இயலாது சில பேரை வாழ்க்கையில மாத்தவே இயலாது எனவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும் நான் ஏழைகளை சம்பளம் இல்ல வெளியே போகிற திளாத்தி போட்டு அதே ஒரு பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறத விட அந்த ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நெல்லு தம்பி நான் உனக்கு தான் மனிதம் இருக்குது நீங்கள் டாக்டர் சொல்லி கொள்ளலாம் கடவுள் என்று பீத்தி கொள்ளலாம் என்னதான் சொன்னாலும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனையோ வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேட்டிருந்தால் அவங்களே வெளிநாட்டுக்காரரு வெல்பேர் சொசைட்டிகளால் கொடுத்திருப்பின சம்பளம் இந்த பிள்ளைகளுக்கு மூன்று வருஷம் அந்த பிள்ளைகளுக்கு சம்பளம் கொடுக்க வச்சிருந்து போட்டு நான் முடிவாய்க்கல அது அப்படி காப்பாத்தின் நான் இப்படி நான் தம்பி ஏழை கலண்ட கண்ணீர் வலியது சரியா கஷ்டப்பட போறீங்க சொந்த இப்படி சொத்து ஜெய்கிறதுகள் இப்படி அடிச்சுக்கொண்டே கனடாவில் பெட்ரோல் செட்ல வச்சிருக்கிறது பெட்ரோல் செட் வச்சிருக்கிறது லண்டன் டமான சித்தப்பாண்ட கடையில பேர்கள் ரசம் உதுகள் எல்லாம் நிலைக்காது இப்ப வீட என்னடா இல்ல எனக்கு அப்படின்னா நீ என்ன டாக்டர் ஜொப்பா விட்டுட்டு வந்தனே ஒரு நாலஞ்சு வீட உள்ள கட்டிக்கலாம் என்னோட இருபது வருஷம் இருக்க போற முதல வீடு என்னதுல வெவன் கொண்டு போறான் போறானோன்னு பயந்து வந்தான் சாகனும் ஜோசி இருந்த ஜோசி எனிவே அந்த ஒரு முப்பது நாலு பேரை மட்டும் திராவி இருக்கிற திருப்பி மினிஸ்ட்ரி சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப மினிஸ்டிக்கு நான் சொல்ல திருப்பி மாதையே கூத்த அடிக்க இத திருத்தில அது சிலதுகள் பிறக்கைகளே இதுக்கு தானுறது அம்மா பேர் பெத்து வைக்கிறது அதை நீங்க என்னதான் செய்தாலும் திருத்த இல்லாது அதால நான் அந்த அப்படியான கலசரையை பற்றி கதைக்குறதை விட்டுட்டேன் அவங்க முப்பத்தி நாலு பேருக்கும் சொல்லியிருக்கிறேன் நான் அடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் ஜெஃப்னாவில் அந்த முப்பது நாலு பேரையும் மதுல வேலை கடத்து இல்ல வார வருமானத்தை பிரிச்சு கொடுப்பேன் எனக்கு அம்மாவையும் ஒரு சதவன் தேவையில்லை அதோட பொறின்ல இருந்தோட அண்ணாவது நாங்கள் நூறு பேர் சேர்ந்தப்ப உனக்கு தேவையான காசை போடுறோம் எனக்கு போட வேண்டாம் ஒரு டீம் உருவாகி கொண்டிருக்கிறேன் நீ ரெண்டாயிரத்துக்கு முன்னாது நாலு பேரையும் நான் பார்த்துக் கொள்றேன் விழாம்படிய எதிர்காலம் அவங்கள் தான் அதுல ஒரு எம்பி இருக்கலாம் அந்த முப்பது நாலு பேர்ல நாளைக்கு அர்ச்சனை மாதிரி ஒரு எம்பி இருக்கலாம் இப்ப நான் அவனை வடிவா தூக்கி விட்டாதான் அவன் நாளைக்கு தனக்கு கீழே இருக்கிற அடுத்த சமுதாயத்தை தூக்கிடுவான்னு நம்பிக்கை இருக்கு நன்றி எனக்கு சரியான கவலை இப்படி அவங்களை அந்த முப்பது நாள் முதல்வர் பட் கொடுத்த வராம திருப்பி அந்த பட் எடுத்து போட்டு போய் திருப்பி வரும் எனக்கு விளக்கல நானும் அப்படி செய்ய மாட்டேன் சேர்த்தாலும் வாழ்க்கையிலேயே திருத்தவும் இல்லாது திருந்த போறதும் இல்ல வாழ்க்கையில திருத்தவும் இயலாது திருந்த போறதும் இல்ல திருத்த ஆசைப்படுறதும் எங்க இல்ல ஆனா ஏழக கண்ணீர் வந்து சரியான வழி அது ஆசை நானும் ஒரு காலத்துல எவ்ளோ இறந்துருக்கேன் ரவுராமன் பார்த்து கொண்டிருக்கிறார் சாப்பிட காசு இல்லாம அந்த இங்க நக்கிறேன் ரவாள் உள்ளம் அந்த கொட்டில நேற்று சுட்ட அம்மாட்ட ரொட்டி அடுத்த நாள் காலமே கல் மாதிரி இருக்கும் அதை உடச்சி சாப்பிட்டு காலம் ஞாபகம் இருக்கு எனிவேதப்ப எங்க செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியல ஆனா அந்த பாவம் இந்த பாவம் பரம்பரைக்கு நிக்கும் நான் அப்படி போய் கிணவேரை பார்த்து கொண்டிருக்கேன் எனக்கு என்ன ஒரு ஆள் கொண்டே கோட்ஸ்ல எது கடவுள் புண்ணியம் இப்போ அந்த உடம்பை வந்து புழு சாப்பிட்டு கொண்டிருக்கு நான் யாருக்கும் செய்த பிள்ளைகள் கூட பிள்ளைகள் இருந்தால் கூட ஒரு நாளைக்கு நான் அனுபவிப்பேன் நான் அனுப்ப அனுபவி காட்டி அடுத்த தலைமுறையில் இந்த பரம்பரை அனுபவிக்கும் அதுதான் நான் நம்புறேன் எனிவே தேங்க்யூ ஸோ மச் அந்த முப்பத்தி நாலு பேரையும் யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் நான் கைவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் கைவிட மாட்டார்கள் அவர் நேற்று ஒரு கோல் வந்த அண்ணா சொன்னவர் ஒரு அப்போ நாங்கள் நூறு பேர் சேர்ந்து ஒரு கொஞ்சம் காரா காசு உனக்கு போடுறோம் அவ்வளோதையும் மெடுத்து வச்சுக்கொண்டு ஒரு ஒரு இன்கம் வரக்கூடிய ஒன்று ஜென்ரேட் பண்ணண்டு ஆசை நான் என்னோடய என்னோடய தாராளமாக பிளான்ஸ் இருக்குது நீங்கள் அனுப்பவும் நான் செய்கிறேன்ட்டு மேபி அந்த காசு நான் எடுக்க மாட்டேன் அதை இன்னொரு ஆளுட்டு பேருக்கு எடுத்து ஒரு நல்ல ஒரு ஆள் அதுக்கான இன்று மாமா சத்துப்பா இல்லை ஒரு ஒரு ஓகனைசேஷன் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் நேட்டை நம்பி செய்யிட்டேன் குடும்பம்னுட்டு பில் டோ இட்ஸ் பில் டொயிட் நீங்கள் என்னதான் குத்தி முடிஞ்சாலும் நீங்கள் எப்படி தான் தூக்கி அவங்கள வெளியில் எறிஞ்சாலும் ஹாஸ்பிட்டல்ல விட்டு நாங்கள் பார்த்துக்கொள்வோம் వసతి థ్యాంక్ యూ డాక్టర్ రామనాథ్ అంటున్నారు